அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம். தமிழில் எண்கணித ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் கணிக்கப்பட்டு அதை நான் இந்த திருஞான சம்பந்தம் வீடியோ, இந்த திருஞான சம்பந்தம் யூடியூப் சேனல் மூலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அன்னையின் தெய்வம், அன்னையின் தெய்வத்துக்கு நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் மூலமாக எண்கணிதம் 1 3 4 4 6 1 8 5 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 39. அதனுடைய விதி என்கிறது 3. அன்னை என் தெய்வம் விதி எண் 3. மூன்றாம் இடத்து பலனாக அன்னையின் தெய்வம் வருகின்றது. அடுத்ததாக உளவுத்துறை. உளவுத்துறைக்கு வந்து எண்கணிதம் 3 7 7 4 9 3 இதெல்லாம் கூட்டினாக்கா 33. அதனுடைய விதி என்கிறது 6. உளவுத்துறை அதனுடைய விதி என்கிறது 6. சத்தியமாக நான் காவல்காரன் என்ற வார்த்தைகளுக்கு நிறையா எழுத்துக்கள் இருக்குது. அதோடைய எண்கணிதம் வந்து 3 4 8 2 8 6 6 8 5 1 8 3 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 68. அதனுடைய விதி என்கிறது 5. அதனுடைய விதி என்கிறது சத்தியமாக நான் காவல்காரன் என்று சொல்லக்கூடிய விதி எண் 5. கலக்கல். கலக்கல் பாருங்கள், ஐந்தாம் இடத்து எண்கணிதமாக வருகிறது. அதற்கு வந்து எண்கணிதம் 1 4 7 1 1 இதெல்லாம் கூட்டாக்கா 14. அதனுடைய விதி என்கிறது 5. கலக்கலுடைய விதி எண் 5. ஐந்தாம் இடத்து பலனாக கலக்கல் வருகிறது. அந்த ஐந்தாம் இடம் சரியாக இருந்தால்தான் அவர்கள் கலக்கலாக எதையும் பேச முடியும், கலக்கலாக ஆட முடியும், கலக்கலாக எழுத முடியும், கலக்கலாக ஓட முடியும், கலக்கலாக கிரிக்கெட் ஆட முடியும். பந்தயம் அனைத்திலையும் அந்த கலக்கல் மனசுலேயும் இருக்கணும், உடம்புலையும் இருக்கணும், கிரகத்திலையும் இருக்கணும், வார்த்தையிலையும் இருக்கணும், முகத்திலையும் இருக்கணும். எல்லாமும் அந்த கலக்கல் ஐந்தாம் இடத்து பலனாக வருகிறது. அடுத்ததாக தங்கத்துறைக்கு வந்து எண்கணிதம் 7 8 1 4 9 7 எல்லாம் கூட்டினாக்கா 36. அதனுடைய விதி என்கிறது 9. பாருங்கள், தங்கத்துறை ஒன்பதாம் இடத்து பலனாக வருகிறது. தங்கத்துறைங்க, அவர் ஒன்பதாம் இடத்து பலனில் போயிட்டு வந்திருக்கார். அவரெல்லாம் நல்ல தலையெழுத்தாகவே இருக்கின்றார். தங்கத்துறைக்கு விதி எண் 9. சாலகலா சம்பந்தி என்ற வார்த்தைக்கு எண்கணிதம் 3 1 4 1 2 3 7 1 5 8 இதெல்லாம் கூட்டாக்க 35. அதனுடைய விதி என்கிறது 8. சகலகலா சம்பந்தி.
அதனுடைய விதி என்கிறது 8. அடுத்ததாக மருதமலை என்ற ஒரு வார்த்தைக்கு எண்கணிதம் 1 5 7 1 8 இல்லை 22. அதோடைய கூட்டாக்கா 22. அதோடைய விதி என்கிறது 4. பாருங்கள், மருதமலை நான்காம் இடம் சுகஸ்தானத்தை குறிக்கிறது. அந்த நாலாம் இடத்தில் வந்து செவ்வாயோ ராகோ சனியாக இருந்தால் அது தோஷம் என்று சொல்லக்கூடிய இடம். நாலாம் இடம் தோஷம். அந்த நாலாம் இடத்தில் வந்து மருதமலை குன்றிருக்கிறது. மருதமலை அமர்ந்து உள்ளது. இப்போ மருதமலையுடைய விதி எண் 4. அந்த மருதமலை என்பது வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஏனென்றால் ஒரு மனிதரிடம் சொன்னாதான் தெரியும். அதுபோல் அவர்கிட்ட சொன்னாதான் தெரியும். நம்பர்கிட்ட வார்த்தையை சொல்லணும், வார்த்தைக்கிட்ட நம்பர் சொல்லணும். அதுபோல் சொல்லி கொண்டு வந்தால்தான் எதையுமே நடைமுறைக்கு வரும். அந்த வார்த்தைகள் புரிந்து கொள்ளும், அந்த நம்பர்கள் புரிந்து கொள்ளும். ஆனால் ஒரு பொருளை தயாரித்தாலும் கூட அந்த பொருள் இந்த பொருள் அது எல்லாம் ஞாபகமாக ஒரு பொருளை மறுநாள் அது போட்டால் தான் சரியாக இருக்கும். அதுபோல் நம்மளுடைய தமிழ் ஜோதிடத்தை நான் ஓராண்டு காலமாக நான் போட்டுக்கொண்டு வருகின்றேன். எல்லா நம்பர்களும் எல்லா எழுத்துக்களும் எல்லா வார்த்தைகளும் புரிந்து கொண்டு இருக்கின்றது. இவ்வளோ நாளாக ஆங்கிலத்தில் தான் எல்லா வார்த்தையும் நம்பரும் புரிஞ்சு வச்சிருக்கு. ஆனால் நம்ம தமிழ் ஜோதிடம் தமிழ் எழுத்துக்கள் 247 எழுத்துக்களும் 9 நம்பர்களும் புரிஞ்சுக்கிட்டது. அப்போ மேலே இருக்கிற பகவான் கூட மேலே போகின்ற பகவான் கூட புரிஞ்சு தான் நடக்கின்றார். அதனால் இந்த மருதமலை வந்து ஒரு தோஷமான இடம். மருதமலை நான்காம் இடத்து பலனாக வருகிறது. அது ஒரு சுகஸ்தானம். நாலாம் இடத்தில் செவ்வாய், சனி, ராகு, சூரியன், கேது இதெல்லாம் அமர்ந்து விட்டால் அது தோஷம்தான் பொதுவாக. அவருடைய பலன் வந்து நிச்சயமாகவே அது தோஷமாகவே காட்டும். மற்ற கிரகங்கள் இருந்தால் அது பலன் இல்லை, தோஷம் இல்லை. ஆனால் அதுபோல் மருதமலை நான்காம் இடத்து பலனாக வருகின்றது. அடுத்ததாக ஓம் அஞ்சு என்ற வார்த்தைக்கு எண்கணிதம் 6 1 1 5 இதெல்லாம் கூட்டாக்கா 13. அதனுடைய விதி என்கிறது 4. ஓம் அஞ்சு, ஓம் அஞ்சு என்ற வார்த்தை அடிப்படைக்கு வார்த்தைக்கு நான்காம் இடமாக வருகிறது. அதெல்லாம் தோஷமான வார்த்தைகள். நான்காம் இடங்கிறது தோஷமான வார்த்தைகள். அதோ வானிலே, அதோ வானிலே என்ற வார்த்தைக்கு எண்கணிதம் 1 3 3 1 5 இதெல்லாம் கூட்டாக்க 13. அதோடைய விதி என்கிறது 4. அதோ வானிலே, அது தோஷமான வார்த்தை தான். அப்போ நான்காம் இடத்து பலனாக சுகஸ்தானத்தில் வருகிறது அதோ வானிலே.
நான்காம் இடத்து பலனாக அதோ வானிலே வருகின்றது. தம்பிக்கு எந்த ஊர்? அந்த வார்த்தைக்கு வந்து எண்கணிதம் 7 7 1 7 3 4 5 7 1 5 இதெல்லாம் கூட்டினாக்கா 47. அந்த 47ஐயும் கூட்டினாக்கா 11. அதோட விதிங்கிறது 2. 47 9 வகுத்துட்டா 2 தான் வரும். 47 கூட்டினாலும் 11. அதோடைய விதிங்கு 2. 11 9 வகுத்துட்டாலும் 2 தான். அப்போது தம்பிக்கு எந்த ஊர் என்ற வார்த்தைக்கு விதி எண் 2. அதெல்லாம் ஆகாத இடம். சரி, மலையூர் மம்பட்டியான் என்ற வார்த்தைக்கு எண்கணிதம் 1 8 1 9 1 7 9 2 6 9 6 இதெல்லாம் கூட்டாக்கா 59. அதோடைய விதிங்கிறது 5. அப்போ மலையூர் மம்பட்டியானுடைய வார்த்தைக்கு விதியின் ஐந்தாம் இடத்து பலனாக வருகிறது. அது நல்ல இடமாக குந்திருக்கு. திரிகோணத்தில் வந்து அந்த மலையூர் மம்பட்டியான் வந்து குந்திருக்கு. அந்த மலையூர் மம்பட்டியான் என்ற ஒரு வாழ்க்கையும் அந்த நல்ல வாழ்க்கை தான். ஆகையா மலையூர் மம்பட்டியான் என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் 5. உன்னை அழைத்தது. உன்னை அழைத்ததுக்கு வந்து எண்கணிதம் 3 6 4 1 1 4 7 9 இதெல்லாம் கூட்டாக்கா 35. அதோடைய விதி என்கிறது 8. உன்னை அழைத்தது. தெய்வம் அழைத்தாலும் சரி, பெரிய மாமனிதர் அழைத்தாலும் சரி, சாதாரண மனிதர்கள் அழைத்தாலும் சரி, உன்னை அழைத்தது. எட்டாம் இடம் அழைக்குது. எட்டாம் இடத்து பலன்தான் உன்னை அழைத்தது. அடுத்ததாக பில்லா என்ற 3 எழுத்துக்கு 1 1 2 இதெல்லாம் கூட்டினாக்கா 4. அப்போ பில்லா நான்காம் இடத்து பலனாக வருகிறது. அது தோஷமான வார்த்தை தான். பில்லா நான்காம் இடத்து பலனாக வருகிறது. சுகஸ்தானத்தில் வருது பாட்டுக்காரன். பாட்டுக்காரனுக்கு எண்கணிதம் 7 2 7 7 8 3 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 40. அதோடைய விதிங்கிறது 4. அப்போ பாட்டுக்காரன் நாலாம் இடத்துலேருந்து தான் பாடுறாங்க. பாட்டுக்காரன் நாலாம் இடத்து மூலமாக பாடுகிறார். அந்த நாலாவது என்ன தான் அந்த பாட்டுக்காரனை உருவாக்குறது. அப்போ பாட்டுக்காரன் விதியின் 4. ஐயா, ஐயாவுக்கு வந்து 3 எழுத்துக்கள் 1 8 9 இதெல்லாம் கூட்டினாக்கா 18. அதோடைய விதி என்கிறது 9. ஐயா, ஐயாவுடைய விதியின் 9. அது இது பாக்கியஸ்தானம். ஐயா மனிதர்களுக்கு தான் ஐயா, கொடுக்குறவங்களுக்கு பேர் ஐயா. பெரிய பெரிய தந்தையாக இருக்கக்கூடியவர்களுக்கும் ஐயா தான். ஐயா தான் ஒன்பதாம் இடத்து பலனாக வருகிறது. இந்த எண்கணித வார்த்தை அடிப்படையில் நான் கணிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு ஓராண்டு காலமாக நான் இந்த யூடியூப் சேனல் மூலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆகவே இந்த எண்கணிதம் வார்த்தை அடிப்படையில் உண்மை. இது தமிழுக்கு முக்கியமானது. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நேரம் அவங்க அவங்க தலையெழுத்த நம்மளுடைய வருங்கால வாரிசுகள் பார்த்து கொள்வார்கள் என்பதை நான் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எண்கணிதம்தான் இந்த எண்கணிதத்தை வைத்துக் கொண்டு தான் நான் வார்த்தை அடிப்படை சொல்லிக் கொண்டு வருகின்றேன். 2020லேயே இதுக்கு வந்து ரைட்ஸ் வாங்கிட்டேன். வாங்கி என்னால் புக்கு வெளியிட முடியாமல் கஷ்டப்பட்டு இருக்கேன். அதனால் இந்த யூடியூப் சேனல் மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். இதனாலே ஒரு நன்மைகள் உருவாகட்டும் என்று தான் நான் ஒரு நம்பிக்கையோடு செய்து கொண்டு வருகின்றேன். அந்த நம்பிக்கை ஓராண்டு முடிந்து விட்டது. இரண்டாவது ஆண்டு அடியெடுத்து வைத்துள்ளது. நான் அரியலூர் மாவட்ட திருஞான சம்பந்த ஜோதிடர், எண்கணித வல்லுநர், வள்ளுவர் பண்டாரம். நன்றி, வணக்கம்.